அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குர்ஆனில் பெயர் கூறப்பட்ட 25 நபிமார்களின் பெயர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsor by buymote mobile app. Buymote mobile ஆப்பில் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்கான லிங்க் வந்து என்னுடைய யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ரிவ்யூ செக் பண்ணி பார்த்து தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். பேக்கிங் பொருட்கள் எல்லாமே தரமானதாகவும் குவாலிட்டியாகவும் இருக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.